எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, தக்காளி ஊறுகாய் செய்கிறது எப்படிங்கிறத பற்றி தான். தக்காளி ஊறுகாய் செய்வது மிகவும் சுலபமானது. இதை தோசை, சப்பாத்தி, இட்லி, தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கலாம். சுவையான தக்காளி ஊறுகாய் செய்கிறது எப்படிங்கிறத இப்போ நான் சொல்கிறேன். நன்கு பழுத்த நாட்டு தக்காளி 1 கிலோ எடுத்துக்கோங்க. பூண்டு 100 கிராம், காய்ந்த மிளகாய் 15, மஞ்சத்தூள் 1 டீஸ்பூன், துருவிய வெல்லம் 3 டேபிள் ஸ்பூன், நல்லெண்ணெய் 150 கிராம், கடுகு 2 டேபிள் ஸ்பூன், வெந்தயம் 1 டேபிள் ஸ்பூன், பெருங்காயத்தூள் 1 டீஸ்பூன், கல்லுப்பு தேவைக்கேற்ப. இது எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னாக்கா, தக்காளியை பொடியாக நறுக்கி வச்சுக்கணும். பூண்டை தோல் உரிச்சு வச்சுக்கணும். வாணலியில 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு மிளகாய், வெந்தயம், கடுகை போட்டு தனித்தனியாக போட்டு வறுத்து இறுதியில தேவையான அளவு உப்பையும் தக்காளிக்கு தேவையான அளவு, சரிங்களா, வறுத்து ஆற வச்சு மிக்சியில போட்டு பொடிச்சு வச்சுக்கணும். அடி கனமான வாணலியை அடுப்புல வச்சுட்டு 100 கிராம் எண்ணெய் விட்டு சூடானதும் பூண்டை முழுதா போட்டு வதக்கணும். பூண்டு நல்லா வதங்கின பிறகு நறுக்கிய தக்காளியை சேர்த்து தண்ணி ஊற்றக்கூடாது, வதக்கணும். தக்காளி நன்றாக வதங்கி வரும்போது மஞ்சள் தூள், வெல்லம் சேர்க்கணும். தக்காளி நன்றாக வதங்கி எல்லாம் சேர்ந்து சுருண்டு வரும்போது பொடித்த பொடியையும் தூவி பெருங்காயத்தூள் சேர்க்கணும். 2 கொதி வந்ததும் மீதியுள்ள 50 கிராம் நல்லெண்ணெயை ஊற்றி கிளறி இறக்கணும். எல்லாவற்றையும் நன்றாக கலந்து ஆறியவுடன் காற்று புகாத டப்பாவில் போட்டு மூடி வைக்கணும். சூப்பரான தக்காளி ஊறுகாய் ரெடி. ஓகேவா? இதை ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.